அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய வளர்ச்சி என்பது தற்போது ரொம்ப அசுர வளர்ச்சியில் இப்ப போய்கிட்டு இருக்கு. இப்போ யார் இந்த தேவா? நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய அசுர வளர்ச்சிக்கான காரணம் என்ன? இவர் செய்கிற இந்த காரியம் சரியா தவறா? இந்த வளர்ச்சி சரியான வளர்ச்சியா? இது சரியான பாதையா? அப்படி என்பதை நம்முடைய நேயர்கள் இந்த ஆடியோவை நீங்கள் முழுமையாக கேட்டுவிட்டு உங்களுடைய எண்ணங்களை, எண்ண ஓட்டங்களை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதற்கான அந்த பதில் தெளிவை நானும் பெற்றுக்கொள்கிறேன். இந்த ஆடியோ என்ன சொல்ல வருகிறது, இது சமூகத்திற்கு நல்லதா அப்படி என்பதை நீங்களே ஒரு முறை முழுமையாக கேட்டுக்கொள்ளுங்கள்.
சரிப்பா சரிப்பா, நல்லபடியா பண்ணுப்பா, வாப்பா. யாரோ ஏதோ கொடுப்பாங்கண்ணே, ஒன்றும் அண்ணனை கவனிப்பா, கஷ்டப்படுற.
அந்த லேண்டு பிரச்சனைக்கு ஒரு வார்த்தை சொல்லி விடுங்கண்ணா. தேவாண்ணங்கிட்ட சொன்னால் தான் அவர் அடுத்த மூமெண்ட் பண்ணுவாங்க. அப்படியே ஹோல்ட் ஆகிருக்கு அந்த பிரச்சனை.
சரி, நான் சொல்கிறேன்.
அண்ணா, தேவாண்ணா அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் சொல்ல சொல்லுங்கள். இப்போ நான் தேவாண்ணன்ட்ட பேசினேன், சொன்னார்னா காலையில் நான் போயிடுவேன். ரெண்டாவது தேவாண்ணன் இருபது பர்சன்ட் கமிஷன் கொடு அப்படின்னு சொல்லி என் முன்னாடி பேசினார். அவ்வளோலாம் இது பண்ண முடியாது, அதனால் அதையும் கொஞ்சம் பேசி விட்ருங்கண்ணா. ஒரு பத்து பர்சன்ட் நம்ம கொடுப்போம் அவருக்கு, அதை மட்டும் பேசி ஓகே பண்ணி விடுங்கண்ணா. அப்புறம் இந்த பணம் இந்த நேரத்தில் வந்தால் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும் நம்மளுக்கு கூட. அதனால் நீங்கள் ரெண்டையும் கொஞ்சம் பேசி விட்ருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. தாம்பரம் அந்த ஒரு கோடி ரூபா மேட்ரு வந்து நல்லா போயிட்டுருக்குண்ணா. இப்போ இந்த தேவாண்ணன் எங்கே ஃபோன் பண்ணி சொல்லி டிசி அவனை மிரட்டி ஒத்துக்க வச்சுட்டாரு. ஒரு நாலஞ்சு நாளில் வந்து அவனை வந்து செட்டில் பண்ண வைக்கிறேன்னு இருக்கார் பேமெண்ட்டு. அது பக்கா ஃபாலோப்பில் இருக்குண்ணா.
சரிப்பா சரிப்பா, நல்லபடியா பண்ணுப்பா, வாப்பா. யாரோ ஏதோ கொடுப்பாங்கண்ணே, ஒன்றும் அண்ணனை கவனிப்பா, கஷ்டப்படுற.
நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான், அதாவது அவங்களே அவரை வந்து ஒருங்கிணைப்பாளர் தலைவர், எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அதனுடைய தலைவர் தான் சீமான். கட்சியை வந்து ஈழத்தில் விழுந்த அந்த ரத்த துளிகளின் மீது தலைவர் பிரபாகரன் அவர்களின் பேரில் கட்சியை தமிழகத்தில் கட்டமைத்து இங்கே இருக்கிற இளைஞர்களை மண்டை கழுவி அவர்களை வந்து மூளை சலவை செய்து ஒரு தவறான அரசியலை திரள்நிதி என்கிற ஒரு மூலதனத்தை கையில் எடுத்து தன்னுடைய வளர்ச்சியை வளர்த்து கொண்ட சீமான் தற்போது அதற்கும் ஆபத்து வந்துவிட்டது. விஜய் அவர்கள் அரசியலுக்குள் வந்துவிட்டார். ஒரு பக்கம் திராவிட சிந்தனையாளர்கள், பொதுவாகவே இந்த அரசியலில் நல்ல எண்ணம் கொண்டவர்கள் பல பேர் சீமானின் முகத்திரையை தொடர்ந்து கிழித்து வருகிறார்கள். அது நம்முடைய பங்கும் ஒரு சின்னதா இருக்குது அப்படி என்பதில் நமக்கும் பெருமை. இப்போ இந்த ஆடியோவை நீங்கள் முழுமையாக கேட்ட போது என்ன தெரிஞ்சிருக்கும்? திரள்நிதி வருவது நின்ற உடனே சீமான் கட்ட பஞ்சாயத்தை கையில் எடுத்திருக்கிறார். அதாவது ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க காவல் நிலையத்துக்கோ நீதிமன்றத்திற்கோ போகாமல் சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய, அதாவது நம்முடைய சொல்லாடல் எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய ரவுடி கிட்ட போனா இந்த பஞ்சாயத்தை சால்வ் பண்ணி வைப்பாரு அப்படி என்பதை எல்லோருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம்.
அந்த பட்டியலில் சீமான் சேர்ந்திருக்கிறார். ஆனால் நேரடியாக முன்னே நிற்காமல் தன்னுடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய தன்னுடைய கட்சியில் தான் காலாலிட்ட வேலையை கையால் செய்வதற்கு பல அடிமைகள் இருக்கும் போது அதில் ஒருவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த தேவா என்கிற ஒரு நபர். இவர் மூலமாக இந்த கட்ட பஞ்சாயத்துகளை சீமான் அரங்கேற்றி வருகிறார். சீமான் எதற்காக கட்சி ஆரம்பித்தார்? தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த ஏழை எளிய மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படி என்று அவர்களுக்காக நான் வந்திருக்கிறேன், அவர்களுக்காக நான் போராட வந்திருக்கிறேன், இந்த தமிழ்நாட்டை அதாவது இந்த ஏழை எளிய மக்களுக்காக அவர்களுக்காக உழைத்து நான் வந்து பாடுபடுவேன் அப்படின்னு எல்லாம் பல உருட்டுகள் உருட்டி கட்சியை ஆரம்பித்த இந்த சீமான் இப்ப செய்து கொண்டிருக்கிற இந்த வேலை சமூகத்தில் மிகப்பெரிய சீர்கேட்டை உருவாக்கும். சீமானுக்கு அரசியலில் ஒரு அங்கீகாரம், ஒரு ஒரு குறிப்பிட்ட கூட்டம் அவருக்கு பின்னால் நிற்கிறது. அப்பேற்பட்ட ஒருவர் பல கோடிகளுக்காக ஒரு நபருக்கு சாதகமாக ஒரு பஞ்சாயத்து பேசும்போது எதிரில் பாதிக்கப்படுபவர் யாராக இருக்கும்? சாதாரண ஒரு ஏழை எளிய மக்களாக தான் இருக்கும். இந்த ஆடியோல கேட்டிருப்பீங்க, நில பிரச்சனை, அந்த லேண்ட் டிஸ்பியூட். அப்போ அந்த நிலத்தை யாரோ ஒரு ஏழை தான் வாங்கியிருப்பார். ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து சேமித்த அந்த வைத்த பணத்தை வச்சு ஒரு இடம் வாங்கி போட்டு இருப்பாரு. அது இன்றைக்கு வந்து பல கோடிகளில் அதோட மதிப்பு உயர்ந்து இருக்கும். அந்த நேரத்தில் அந்த இடத்துல ஒரு கம்பெனி கட்டினா நல்லா இருக்கும், இல்ல அந்த இடத்தை நம்ம அபகரிக்க வேண்டும் என்று விரும்புகிற பண முதலைகளுக்கு ஆதரவாக சீமான் களமிறங்குகிறார், கட்ட பஞ்சாயத்து பண்றார், ரவுடிசம் பண்றார் அப்படி என்பதை இந்த ஆடியோவை கேட்கும் போது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதை உணர்ந்துதான், இது எல்லாம் தெரிந்துதான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து தொடர்ச்சியாக தம்பிமார்கள் வெளியேறிக் கொண்டே இருக்கிறார்கள். அதாவது கல்குவாரி, மணல் குவாரி இவற்றையெல்லாம் எதிர்த்து நான் போராடுகிறேன் என்று ஒரு பக்கம் எங்களை போராட சொல்லிவிட்டு பின்புறத்தில் அந்த பண முதலாளிகளோடு அவர் பேரம் பேசிக் கொண்டிருக்கிறார். பணம் வாங்கிக்கிட்டாரு, ஜெயிலுக்கு போறது நாங்க, பணத்தை வாங்கி செட்டில்மெண்ட் பண்ணிக்கிட்டு அந்த போராட்டத்தை நீர்த்து போக செய்கிறவர் தான் அந்த சீமான். அப்படிப்பட்ட சீமானோடு இனி எங்களால் பயணிக்க முடியாது. அவருக்கு கொள்கையும் இல்லை, சித்தாந்தமும் இல்லை, பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற ஒரே ஒரு குறிக்கோளில் மட்டும் எங்களை எல்லாம் படுபாதாளத்தில் தள்ளிவிட்டார்னு பல தம்பிமார்கள், அதாவது சீமானோடு கட்சி ஆரம்பிக்கும் போது இருந்து இன்று வரை உழைத்த பல பேர் கட்சியை விட்டு நொந்து நூலாகி நூடுல்ஸ் ஆகி பாவம் வெளியே போயிருக்காங்க. சீமான் என்ன அரசியலை, அவர்களுடைய சீமானை நம்பி வருகிற அந்த இளைய தலைமுறைக்கு என்ன அரசியலை சொல்லிக் கொடுக்கிறார்? போய் ரவுடிசம் பண்ணுங்கன்னு சொல்றாரா? அரசியலை அரசியல் படுத்துவதற்கு ஒரு பக்குவப்பட்ட தலைவனால் தான் முடியும். ஆனால் சீமான் அப்படி ஒரு தலைவனே கிடையாது. சாராயம் குடிக்கிற ஒரு சாதாரண ஒரு மனிதன் கூட இந்த மாதிரியான கேவலமான செயல்களை செய்ய மாட்டான். ஆனா அவர்களை எல்லாம் குடிகாரர்கள் என்ற முத்திரையை குத்திவிட்டு இது போன்ற ஈன செயல்களை செய்து அதில் பெரும் பணத்தை சம்பாதித்து அயல்நாட்டு சரக்குகளை வாங்கி குடித்து விட்டு முழு மப்பில் போதையில் மேடையில் ஏறி அந்த எதிரில் நிற்கக்கூடிய எதிர்கால இளைய சமுதாயத்திலும் என்ன வாயில வருமோ அதை எல்லாத்தையும் வடையா சுட்டி வித்து அதுலயும் பணம் சம்பாதித்து எதிர்கால இளைய தலைமுறையினுடைய மூளைகளை இயங்க விடாமல் செய்கிற ஒரு சமூக விரோதி சீமான் அப்படி என்று என்னால் சொல்ல முடியும்.
சீமான் ஒரே நிலைப்பாட்டில் நிற்கிற ஒரு கோட்பாடு ஒண்ணுமே இல்லை. இங்க பொட்டி வந்தா ஒரு பேச்சு, அங்க பொட்டி வந்தா ஒரு பேச்சு. நீ பொட்டி வாங்குறது பிரச்சனை இல்லை, திரள் நிதி வாங்கி திரட்டினது கூட பிரச்சனை இல்லை. இப்போ இந்த கட்ட பஞ்சாயத்துகள் செய்கிற வேலை சமூகத்தில் எத்தனை பேர் தாலி அறுக்கும், எத்தனை பேர் குடியை கெடுக்கும். ஆனால் இதற்கு பின்னால் சீமான் இருக்கிறார் என்பது பல பேருக்கு தெரியாமலே போய்விடும். இந்த ஆடியோவை கேட்கும் போது உங்களுக்கு நல்லா புரியும். அவருக்கு எவன் செத்தா என்ன, எவன் இருந்தா என்ன, எவன் அழிஞ்சா என்ன. பொட்டம்மானையே மயிரான்னு கேட்டவர் தான் இந்த சீமான். தலைவர் பிரபாகரன் அவர்களையே வந்து ரொம்ப கேவலமாக மதுபோதையில் திட்டக்கூடியவர் தான் இந்த சீமான். ஆனால் மேடையில் நின்று வரும்போது அந்த இளைய தலைமுறையை, எதிர்கால சிந்தனை, அந்த வளரக்கூடிய அந்த சிந்தனையை தடுக்கக்கூடிய முழு வேலையை இந்த சீமான் செய்து வருகிறார். இது மிகப்பெரிய சமூகத்திற்கு சீர்கேடான விஷயம். சீமான் என்கிற ஒரு தனிப்பட்ட மனிதன் நீ எப்படி வேண்டுமானாலும் இருந்து விட்டு போனால் அதை பற்றி கவலையே கிடையாது. ஆனால் அந்த தனிப்பட்ட மனிதன் மூலமாக சமூகத்திற்கு கேடு வருகிறது, சமூகம் பாதிக்கப்படுகிறது என்றால் அரசு அதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்த இளைய சமூகத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையும் நம்மிடத்தில் இருக்கிறது. சீமான் இவ்வளவுதான் சார். அவருடைய அசுர வளர்ச்சி என்பது ஓட்டு வாங்குவதிலேயோ சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுவதிலேயோ ஆட்சி அமைப்பதிலேயோ கிடையாது. பணம் வசூலிக்கணும், ஒரே குறிக்கோள், பணம் பணம் பணம். பணம் சம்பாதிக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா ட்ரெஸ் போடணும், நல்லா குடிக்கணும், நல்லா கூத்தடிக்கணும், எங்க வேணாலும் மைக் கிடைச்சா வாயை வாடகைக்கு விட்டுடணும். இதை மட்டுமே கொள்கையாக கொண்டிருக்கிற சீமானை நம்பி சீமானிடத்தில் கொள்கை இருக்கிறது என்று போனால் அவர் மண்டை ஃபுல்லா குப்பைகள் தான் நிறைந்திருக்கிறது. அந்த குப்பைகளோடு சேர்ந்து நீங்களும் குப்பைகளாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக தான் நம்ம தொடர்ச்சியாக காணொலிகள் போட்டுக்கொண்டே இருக்கிறோம். சீமான் அவர்கள் மீது தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அரசியல் பேசுங்கள், நேர்மையாக பேசுங்கள், மக்களுக்காக பேசுங்கள், ஒருபோதும் தோற்று போக மாட்டீர்கள். ஆனால் அந்த மக்களை பகடைக்காய்களாக மாற்றி அவர்களை வைத்து நீங்கள் ஒரு போலி அரசியல் பேசினால் நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள், அசிங்கப்படுவீர்கள். ஆனால் சீமானுக்கு அந்த பிரச்சனையே இல்லையே. நாளைக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒண்ணுமே இல்லாம கட்சி தரமட்டமா போனா கூட சீமான் கவலைப்பட மாட்டார். ஏன்னா அவருடைய நோக்கம் அரசியலே முன்னேறுவதில்லை, பணத்தை எப்படி சேர்க்கறது அது மட்டும்தான். அதிமுக பொட்டி கொடுத்தாலும் ஓகே, வேட்பாளரை மாற்றி விடுவார். திமுக கொடுத்தாலும் ஓகே, வேட்பாளரை மாற்றி விடுவார். பாஜக சொல்கிறபடியும் அவர் ஆடுவார். எல்லா அரசியல் கட்சியிலும் என்ன அவருக்கு தேவை, தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அப்போ இந்த மக்களுடைய நிலைமை, சீமானை நம்பி வந்த அந்த தம்பிகளுடைய நிலைமை, இவையெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று உங்களை நான் ரொம்ப பணிவாக கேட்டுக்கொண்டு, நீங்கள் சீமான் மேல் உண்மையான அன்பு வைத்திருக்கிறீர்கள். ஆனால் சீமான் உங்களை ஒரு பகடைக்காயாகத்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அதாவது தந்தை பெரியார் சொல்வார், நான் சொல்றத அப்படியே நீ எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்க நான் பேசுறத அப்படியே நீ கேட்கணும், அதை நீ அப்படியே பின்பற்றணும், அதன்படி செயல்பட வேண்டும் அப்படி என்பது என்னுடைய விருப்பம் கிடையாது. நீ போய் நீ முடிவெடு, நான் சொன்னது இதுல சரி இது தப்பு, நீ முடிவு பண்ணி அதன்படி நீ முடிவு எடு அப்படி என்று தந்தை பெரியார் சொல்வார். அதே சிந்தனையைத்தான் நான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிமார்களுக்கும் சொல்லக்கூடிய விஷயம்.
யோசிங்க, எங்க தப்பு நடக்குதுன்னு யோசிங்க. எல்லா கட்சிகளிலும் கறை இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் கட்சிகள் ஆட்சியை பிடிக்க வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறது. ஆனால் சீமான் ஒருவர் மட்டும்தான் எனக்கு ஆட்சியும் வேண்டாம், அதிகாரமும் வேண்டாம், ஆனால் இது இரண்டையும் பெறப்போகிறேன் என்று ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டு நான் சம்பாதிக்க போகிறேன் அப்படி என்று அவர் வந்து தொடர்ச்சியாக பயணித்து வருகிறார். உங்களுடைய முடிவு, உங்களுடைய வாழ்க்கை. இதற்கு முன்னால் வெளியில் போயிருக்கிற அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் பல பேர் ரொம்ப பிரபலமா இருக்கிறதால டிவியில இதுலெல்லாம் வந்திருக்கு. பல பேர் யாருன்னே தெரியாது. நாம் தமிழர் கட்சிக்காக உழைத்து ஓடாய் போய் ஒன்றுமில்லாமல் என்று நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பல பேரை நான் நேரில் பார்த்திருக்கிறேன். அந்த உரிமையில் தான் இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். நீங்கள் பெரியாரையும் அம்பேத்கரையும் காரல் மார்க்ஸையும் படியுங்கள். ஒரு சிறந்த அரசியல்வாதியாக நீங்கள் வர முடியும். உங்களை நீங்களே தயார் செய்து கொள்ளுங்கள் என்று கூறி நம்முடைய சேனலுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் ஆதரவு கொடுத்து வருகிறீர்கள். நம்முடைய சேனல் குரோத் ஆகி வர்றதுக்கு உங்களுடைய பங்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதாவது நாம் சொல்ல வருகிற கருத்து உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லையே தவறு என்றால் நீங்கள் வந்து சொல்லுங்கள், நான் திருத்திக் கொள்கிறேன். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு நான் திரும்பவும் அதுக்கு ரிப்ளை பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய சேனலை Kannai Nambathey nought nought seven தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.